ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு நன்மைகளை பெறலாம். முதலிலே மீன ராசியை சார்ந்தவர்கள் யார்? மீனானது குளத்தை எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்கிறதோ அதுபோல சுத்தம் சோறு போடும், சுத்தமே முக்கியம் என்று சத்தம் இல்லாமல் சமுதாய மாற்றங்களை கொண்டு வருபவர்கள் மற்றும் சமுதாயத்தின் மூலம் நல்லதொரு மாற்றத்தை நிகழ்த்தக்கூடியவர்கள். பக்தியின் மூலம் சக்தி, சக்தியின் மூலம் சாதனை, உயர்மட்ட அதிகாரிகளாக விளங்குகின்ற இவர்கள் அடக்கத்துடன் இவர்கள் உதவி செய்து பிறரை வழி நடத்தக்கூடியவர்கள். இந்த பிப்ரவரி மாதத்திலே நடக்க இருக்கின்ற 4 பெயர்ச்சிகள் என்னென்ன என்று பார்க்கும் பொழுது, 1 சூரியனுக்குரியது, 2 சுக்கிரனுக்குரியது, 3 புதனுக்குரியது, 4 செவ்வாய்க்கு உரியது. பிப்ரவரி மாதத்திலே பார்க்கக்கூடிய பலாபலன்களை நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பு மீன ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4 பாதங்கள், ரேவதி 1 2 3 4 பாதம். இப்பொழுது பிப்ரவரி மாதத்திலே மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும்? நட்புக்கு முக்கியத்துவம் அளிக்கும் மீனராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதை மறை. ராசிநாதனின் சஞ்சாரம் எல்லாவற்றுக்கும் இருந்து வந்த மனக்கவலையை நீக்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவை. தாயின் உடல் நிலையிலே கவனம் அவசியம். எந்த ஒரு வேலை செய்வதாக இருந்தால் தகுந்த முன்னேற்பாடுகள் தேவை. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பண வரத்து இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமாய் கிடைக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். பெண்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படலாம். கவனம் தேவை. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியிலே செல்வாக்கு உயரும். எதிர்கட்சியினர் உதவுவார்கள். கலைத்துறையினருக்கு படைப்புகள் மதிப்பு மரியாதை கூடும். எதிர்பார்த்த அளவிற்கு பணம் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியிலே இதுவரை இருந்து வந்த தடைகள் அகலும். புரட்டாதி 4ஆம் பாதத்தை உடையவர்கள் மீன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த பிப்ரவரி மாதம் திறமையாக செயல்பட்டு காரிய வெற்றியை காண்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் கூடும். மாணவர்கள் கல்வியிலே சிரமப்பட்டு முன்னேற்றம் காண வேண்டியது இருக்கும். மனோதைரியம் கூடும். கன்னி பெண்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை கைகூடும். அரசால் அனுகூலம் உண்டு. எதிர்த்தவர்கள் அடங்குவார்கள். தந்தையுடன் விவாதம் வரும். கவனம் தேவை. தகப்பனார் வழியிலே இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் மனோதைரியம் கூடும். எதிர்ப்புகள் விலகும். எந்த சூழ்நிலையும் அனுசரித்து செல்வீர்கள். வீண் குழப்பம் காரிய தடை ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும். கவனம் தடுமாற்றம் உண்டாகலாம். பணவரத்து தாமதப்படும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமாய் மாறும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் தொழில் வியாபாரத்தில் சீரான நிலை காணப்படும். எதிர்பார்த்தபடி ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமாகலாம். அரசாங்க தொடர்பான காரியங்களில் மெத்தன போக்கு காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் விருப்பமற்ற இடமாற்றம் உண்டாகலாம். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சொந்த பந்தங்களின் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? சித்தர்களை வணங்க எல்லா பிரச்சனைகளும் தீரும். வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி 8, 9.
அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி 15, 16, 17 ஆகும். இதுவரையில் நாம் பொது பலனாக மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்தோம். ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே 8 மணி அளவிலும் மாலை வேளையிலே 6 மணி அளவிலும் பிப்ரவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கவனித்து தங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து பலாபலன்களை பெறலாம். இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.